என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
கள்ளக்குறிச்சி அருகே ஆதிதிராவிட மக்களுக்கு 137 பயனாளிகளுக்கு வழங்கப்பட்ட பட்டாவை ரத்து செய்த கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியரை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் ரா. மதியழகன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ். எஸ். பாலாஜி, வழக்கறிஞர் அணி மாநில செயலாளர் பாரிவேந்தன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு மாபெரும் கண்டன உரை நிகழ்த்தினார்கள். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு மண்டல செயலாளர் சவதி ராஜ்குமார், மண்டல துணைச் செயலாளர் பொன்னிவளவன், மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மாநில செயலாளர் சக்திகிரி, முன்னாள் மாவட்ட செயலாளர் தமிழ்மாறன், கிழக்கு மாவட்ட செயலாளர் சேந்தநாடு அறிவுக்கரசு, வடக்கு மாவட்ட செயலாளர் வேல் பழனியம்மாள் மற்றும் மாவட்ட துணைச் செயலாளர் ராமமூர்த்தி, மாநில துணைநிலை பொறுப்பாளர்கள் கூத்தக்குடி பாலு, சாவி முருகவேல், ஒன்றிய கவுன்சிலர் தாமரை வண்ணன், மண் தென்னவன், அறிவரசன், இளையானந்தன், கிள்ளிவளவன், கருப்புதுரை, பவளக்கொடி, தொகுதி நிர்வாகிகள் அம்பிகாபதி, சிலம்பன், ஒன்றிய செயலாளர்கள் வழக்கறிஞர் அலெக்சாண்டர், பொன் மாணிக்க நிலவன், சுந்தர்ராஜ் சேகர், சின்னதுரை, தளிச்சந்திரன், பன்னீர்செல்வம், கலையமுதன், சிந்தனை வளவன், கண்ணன், நகர நிர்வாகிகள் இடிமுரசு, பச்சா பிள்ளை, சாரங்கன், சிறுத்தை நாயகம், ரமேஷ், மனோஜ்குமார், திருவிக்ரமன், மாவட்ட துணைநிலை நிர்வாகிகள் Elizabeth Rani, Anand, Prabhu, KTR Rahman, Periyar Sasi உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஏற்கனவே வழங்கப்பட்டிருந்த 107 பட்டாக்களை மாவட்ட ஆட்சியர் ரத்து செய்து உத்தரவிட்டதை எதிர்த்து இன்றைக்கு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. அந்த இடம் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டு பன்னெடுங்காலமாக உரிய இடத்தை பிரித்து தராமல் வருவாய்த்துறை அலுவலர்கள் காலம் தாழ்த்தி வந்த நிலையில் நீதிமன்றத்திற்கு சென்று உத்தரவும் பெற்று வந்திருக்கிறார்கள். இந்த நிலையில் திடீரென அந்த உத்தரவுகள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் தலைமை செயலாளரிடத்திலே இது தொடர்பான தகவலை கொடுத்து புகாரையும் அளித்திருக்கிறார். அரசு உரிய விசாரணையை மேற்கொண்டிருக்கிறது. எது எப்படி இருப்பினும் இந்த பகுதி மக்களுடைய நியாயமான உரிமையை வென்றெடுப்பதற்கான அனைத்து முயற்சிகளையும் விடுதலை சிறுத்தை கட்சி முன்னெடுக்கும். தலைவர் எழுச்சி தமிழருடைய வழிகாட்டுதலோடு, தலைவர் எழுச்சி தமிழருடைய முன்னெடுப்போடு. அதே போன்று சமீபத்திலே சட்டமன்றத்தில் இந்த பகுதியிலே சிப்காட் அமைப்பதற்கான ஒரு திட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். இங்கே வந்தபொழுதுதான் தோழர்கள் சிப்காட்டுக்கென அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இடம் அல்லது தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இடம் பஞ்சமி நிலம் என்கின்ற ஒரு செய்தியை தெரிவித்திருக்கிறார்கள். இதனையும் அரசின் உரிய கவனத்திற்கு கொண்டு சென்று அந்த இடத்தை உரிய வகையில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கிடைப்பதற்கான வழிவகை செய்வதற்கான முயற்சியை மேற்கொள்கிறோம்.
திருப்பத்தூர் மாவட்டம் மாம்பூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொழிலாளர் விடுதலை முன்னணி சார்பில் மே தின விழா கொண்டாடப்பட்டது. தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட அமைப்பாளர் நாகப்பன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் ரயில் நிலையத்தில் இருந்து பேரணியாக சென்று பேருந்து நிலையத்தில் உள்ள புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் சிலைக்கு மாவட்ட செயலாளர் ஓம் பிரகாஷம் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதில் வழக்கறிஞர்கள் சுரேஷ் பாபு, ஜோதி, பிருத்திவிராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். மேலும் நகர செயலாளர் சக்தி, தமிழ்ச்செல்வன், ராஜ், பழனி, கலைச்செல்வன், ரெஜினா, சரஸ்வதி, சாந்தகுமாரி, அலமேலு மற்றும் கட்சி தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.